ஸோ மூணாவது மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கந்திலி Kings versus RK brothers. So இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து மேட்ச்சு. 6 ஓவர் 5 ஸ்பெல். ஸோ மேட்ச்சு சரியான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ கந்திலி கிங்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. So RK brothers batting. So ஸ்ட்ரைக்கில் ஆனந்த், நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். ஃபஸ்ட்டு ஓவரை போட Dhanaseelan. First over first ball defence off திசையில் சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன், ஒரு டிஃபென்ஸ் அகைன் உள்ளதாக இருக்குது, ஓடி தான் எடுக்கணும். 2 ரன், சாரி அங்கே சிங்கிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பால் அக்ராஸ் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. ஸோ ஃபீல்டர் முன்ன வந்தார், அவரை தாண்டி போயிடுச்சு. ஸோ பவுண்ட்ரிங்க பார்த்திபன் பேட்லேருந்து குட் ஷாட். இந்த பால் அகெயின் அடிச்சிருக்காரு அதே திசையில், கையிலே போய் சிக்கியிருக்குங்க. அந்த அளவு ட்ராவல் ஆகலை. Wicket. Good bowling for Dhanaseelan. So new batsman Akash இறங்கியிருக்காரு. So one down batsman. பெரிய ஷாட்டு, கேட்சுக்கான முயற்சி. ஸோ கேட்சை விட்டுருக்காங்க. ஸோ ஒரு பிக் பேட்ஸ்மேனோட கேட்ச் விட்டுருக்காங்க. ஒரு லைஃப் ஆகாஷ்க்கு. இந்த பால் ஐயோ ஸ்டிக்கை பறக்க விட்டு இருப்பார். So dot over. So ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 6 ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து ஆர்கே பிரதர்ஸ். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து, ஸ்ட்ரைக் ஆனந்த். திருகல் பந்து ஒயிட். பால் ரீ விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ் விட்டு தட்டியிருக்காரு. Field single. இந்த ball defence mind dot. Again திருகல் பந்து, கேட்சுக்கான வாய்ப்பு, கையிலே போய் சிக்கிருக்கு. விக்கெட்டாகி வெளியேறார் ஆனந்த். நியூ பேட்ஸ்மேன் பாபரசம் ஸ்ட்ரைக்கில் வராரு. ஸோ டிஃபென்ஸ் மைண்டில் தாங்க இருக்காங்க எல்லாருமே, பெரிய ஷாட்டுக்கு போக மாட்டே இருக்காங்க. சிங்கிள். ஸோ ரெண்டாவது ஓவர் கடைசி பந்து, ஸ்ட்ரைக்கில் ஆகாஷ். ஸோ இங்கே டாட் ஓவர். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ரன் அடிச்சிருக்காங்க, 2 விக்கெட்டை இழந்து ஆர்கே பிரதர்ஸ். ஸோ நிறைய பெரிய ஷாட்டே இல்லைங்க இந்த டோர்னமெண்ட்டில்.
மூணாவது ஓவரை போட ராஜ் ஸ்ட்ரைக்கில் பாபர் அசாம். ஃபர்ஸ்ட் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான், தரையோட தரையாக போயிட்டு இருக்கு.
தடுத்தாடப்பட்ட பந்து இதற்கிடையே
குட் ஃபீல்ட், சிங்கிள். இந்த பால் உள்ளே வந்த பாலை வெளியே தூக்கி போட்டாரா? எஸ், அந்த வாழை தோட்டத்துக்கே போயிடுச்சுங்க. ஆகாஷ் பேட்லேருந்து முதல் சிக்ஸர்.
6 ரன்கள்.
இந்த பாலும் பெரிய ஷாட் தான், லெக் திசையில் தரையோட தரையா.
ஒரு சிறந்த
குட் ஃபீல்ட், சிங்கிள். இந்த பால் பெரிய சுத்து, டாட். இந்த பால் ஒரு இன்சைட் எட்ஜ், பேக் திசையில் கேட்சை பிடிச்சிருக்காருங்க பின்னாடி, விக்கெட். ஸோ நியூ பேட்ஸ்மேன் காந்தி ஸ்ட்ரைக்கில் லாஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுமா? இல்லைங்க, ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள், ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் காந்தி. ஓவர். ஸோ 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 19 ரன் அடிச்சிருக்காங்க ஆர்கே பிரதர்ஸ். நாலாவது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைக்கில் காந்தி. ஃபர்ஸ்ட் பால் பாலை பார்த்து கரெக்டாக தட்டுறாருங்க. ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு. Good line, dot. Keeper க்ளோஸில் போயிருக்காரு. இந்த பால் டாஸ் பால், இந்த விக்கெட்டுக்கான தேடல் தான். So dot. இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு. சூப்பர் கேட்சுங்க. எங்க ஸ்லிப்பில் கரெக்டாக நிற்க வச்சு போட்டாருங்க. விக்கெட்டாக வெளியேறாரு ஆகாஷ். இது வரைக்கும் 4 விக்கெட்டை இழந்திருக்காங்க RK brothers. So new batsman, left பேட்ஸ்மேனுங்க. அவர் மீட் போகிறோம். ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலு ஃபீல்டர் இருக்காருங்க. ஸோ சிங்கிள். ஸோ நாலாவது ஒரு லாஸ்ட் பால் ஒரு எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, நடுவில் குத்திருக்கு. 2 run over. 4 ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட்டை இழந்து ஆர்கே பிரதர்ஸ். அஞ்சாவது ஓவரை போட Muthupandi. First ball wide, first ball again wide. இந்த பால் ஸோ அப்பீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விக்கெட் கொடுத்துருக்காங்க leg umpire. New batsman Silambu. Oh good ஷாட்டுங்க. அங்கே ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா கேப்பில் விழுந்திருக்கு. Good field, 2 run.
இந்த பால் அகைன் லெக் திசையிலே அடிக்கிறாருங்க எல்லா பாலையும். சிங்கிள். இந்த ball straight to straight. Vikram good field, single. இந்த பால் அடிச்சிருக்காருங்க, சிக்ஸுக்கான வாய்ப்பா. குட் டேக்குனுங்க அங்கே. விக்கெட்டுங்க. 5 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 30 ரன் அடிச்சிருக்காங்க, 6 விக்கெட்டை இழந்து ஆர்கே பிரதர்ஸ். கடைசி ஓவர் முதல் பந்து லெக் திசையில். ஸோ இங்கே 2 ரன். கடைசி 5 பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காரு, சிங்கிள். ஸோ அதுன்னு சொல்கிறதுக்குள்ளே இங்கே ஓவர் த்ரோவில் 1 ரன், 2 ரன் மொத்தம். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணது கரெக்டான இடத்துல ஸ்லோயராக தூக்கி போட்டார், டாட். அகைன் டாட்டுங்க. வாவ், ஓவர் பிச் பால் தூக்கி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சையும் விட்டுருக்காரு, சிங்கிள். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஒரு பந்து ஒயிட்.
என்னவாக மாறா? அகல
பைஸில் ஒரு ரன், 2 ரன் மொத்தம்.
அகல பந்து
வா, குட் ஷாட்டுங்க அங்கே கவர்ஸில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
1 bounce, 2 bounce. So stop பண்ணியிருக்காரு லாஸ்ட் மினிட்ல. 2 run over. 6 ஓவருக்கு 39 ரன் அடிச்சிருக்காங்க. 40 run target for Kandhili Kings. Second half start ஆயிடுச்சு நண்பா, கொஞ்சம் தொண்டை சிக்கிக்கிச்சு. ஸோ ஸ்ட்ரைக்கில் விக்ரம், நான் ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஓவரை போட சிலம்பு. சொலையா பார்த்தீங்கன்னா 40 ரன் அடிக்கணும். முதல் ஓவர் முதல் பந்து ஒரு கிளிக்குங்க செல்லமா. ஃபீல்டர் இருக்கார், நிற்க வச்சு தான் போட்டு இருக்காரு. ஒரு சிங்கிள் எடுத்திருக்காரு. இந்த பால் அகைன் சிங்கிள் அடிக்கவே முடிவு பண்ணிட்டாங்களோ. சிங்கிள். பெரிய ஷாட்டு, ரோட்டை தாண்டி போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சிங்கிள் மட்டுமே கணக்கில் வரும். ஒரு டாஸ் பால் அக்ராஸ். ஸோ அவரையும் தாண்டி பின்னாடி போயிருக்கு. அம்பையர் போன பால் ஒரு பவுண்டரி. இந்த பால் ஹிட் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கை மெர்ஸ்ட் இருக்காரு, விக்கெட். ஸோ இந்த பால் ஒரு டிஃபென்ஸ், லெக் திசையில் ஆளே இல்லை. 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. 2 ரன். ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து கந்திலி கிங். ரெண்டாவது ஓவர் முதல் பந்து, keeper close, first ball back திசையில் அடிக்க பார்த்தாரு, ஒரு dot. Umpire signal dot. So தொடர்ந்து 2 டாட் போட்டிருக்காரு. இந்த ball across again dot, across again டாட்டுங்க. நல்லா திருக்கி போடுறாருங்க பவுலர். தொடர்ந்து 4 பால் டாட். கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் இருக்கார், ஒரு சிங்கிள். 4 பாலை தொடர்ந்து அஞ்சாவது பால் ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் திரும்பி அடிக்க பார்த்தாரு, டாட். ஓவர். ஒரே ரன்னுக்கு போட்டு முடிச்சிருக்காருங்க பவுலர். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 10 ரன் கந்திலி கிங்ஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா 4 ஓவருக்கு 30 ரன் அடிக்கணும். 24 பாலுக்கு 30 ரன் அடிக்கணும். ஸோ நல்லா டஃப்பாக போயிட்டு இருக்குது. ஒரு ஓவர் பிடிச்சி போட்டுருக்காங்க. ஸோ மூணாவது ஓவரை போட பார்த்திபன் ஸ்ட்ரைக்கில் Udaya. First ball across. So அங்கே எதுவுமே போடன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்காங்க. ஓடி தான் எடுக்கணும். 2 ரன். இந்த பால் பெரிய shot, 1 bounce. Vishal stop பண்ணியிருக்காரு. 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. Good running. இந்த பால் எட்ஜ், சரியான டேக்கனுங்க. சூப்பராக பிடிச்சிருக்காருங்க ஆனந்த். நைஸ் கீப்பருங்க, நல்லா அடிச்சுட்டு இருந்தார். விக்கெட்டாக வெளியேறாரு Udaya. New batsman Hitman, single mind dot. இந்த பால் ஓபி பாலை தூக்கி வெளியே கட்டாசிருக்காரு. மிகப்பெரிய ஆறு மாங்காய் கொல்லிக்கே போயிடுச்சு ஹிட்மேன் பேட்லேருந்து. இந்த பால் ஒரு ஹெலிகாப்டர் ஷாட், ஒரு கிண்டு கிண்டி இருக்காரு, கையிலே போய் மாட்டியிருக்கு. விக்கெட்டுங்க. ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு பார்த்திபன். ஓவர். 3 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. இன்னும் 3 ஓவருக்கு 20 ரன் அடிக்கணும்.
நாலாவது ஓவரை போட விஷால். ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் பால் டிஃபென்ஸ், தரையோட தரையா. அவுட்ஃபீல்டு, ரன் அவுட் சான்ஸா? ப்ராப்பரான த்ரோ இல்லை, 2 ரன். இந்த பால் ஒரு டிஃபென்ஸ், பேக் திசையில் ஓடி தான் எடுக்கணும். சிங்கிள். அக்ராஸ், அங்கே ஃபீல்டை நிற்க வச்சு போட்டுருக்காங்க. ரன் அவுட் சான்ஸ், அங்கே விக்கெட்டுங்க. கரெக்டான சமயத்தில் ஒரு விக்கெட்டை தூக்கியிருக்காங்க, முத்துப்பாண்டியோட விக்கெட்டை. இந்த பால் அக்ராஸ் கேட்சுக்கான வாய்ப்புங்க. ஸோ கீப்பர் பிடிச்சி முடிச்சு விட்டுருக்காருங்க தனசீலனோட கேட்சை. ஸோ கரெக்டாக எடுக்க முடியல. Next new batsman. ஓ, எஜ்ஜு பட்டு உடம்புல பட்டு இருக்குங்க. ஸோ கீப்பரே ஓடி எடுத்திருக்காரு. ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால், பெரிய ஷாட்டுங்க. அங்கே கேட்சா? ஸோ கேட்சை விட்டு இருக்காரு சூர்யா. ஒரு சிங்கிள். ஓவர். 26 ரன் அடிச்சிருக்காங்க 4 ஓவருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா 12க்கு 14 ரன் அடிக்கணும். சாரிங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் கம்மியாக சொல்லிட்டேன். 12க்கு 15. Match over. First ball இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரே ரனுக்கு போட்டு போயிருந்திருக்காரு. ஸோ இந்த பால் ஒயிட். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன ஸ்கோரே வந்துடுச்சுங்க, 12க்கு 14. திருக்கல் பந்து, கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சை விட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேர் இடிச்சு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளாடுங்க. ஸோ அங்கே எக்ஸ்ட்ராங்க 3 ரன்னுங்க. ஒரு ரன் போகிற இடத்துல 3 ரன்னு விட்டு கொடுத்துருக்காங்க ஆர்கே பிரதர்ஸ். இந்த பால் அக்ராஸ் எட்ஜ், அங்கே மிஸ் பண்ணியிருக்காரு. புஷ் பண்ணிட்டாங்க, ஒரு run. Run out chance, single. இந்த பால் லோ புல்டாஸாக கன்வெர்ட் பண்ணி லெக் திசையில் தரையோட தரையா. அவுட்ஃபீல்ட், சிங்கிள். இந்த பால் லெக் திசையில் அடிக்க பார்த்தாரு, டாட். தேவையான ஒரு டாட்.
இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு. கேப்பில் கிடக்கு. 2 ரன் புஷ் பண்ணுவாங்களா? எஸ், 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. 7 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். மேட்ச் பால் கொடி ஏற்றிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள். 6க்கு 6. 6க்கு 6. அந்த ஓவரை போட கோவிந்த். First ball. First Balu ஒரு டிஃபென்ஸ் தான். ஆஃப் திசையில் விரட்டிகிட்டே இருக்காங்க. ஒன்றும் பால் எடுக்கல. 2 ரன். பின்னாடி ஒரே சவுண்டாக இருக்குங்க அவங்க டீம் மெம்பர்ஸ். 5க்கு 4. அகைன் டிஃபென்ஸ். ஓடி தான் எடுக்கணும். 2 ரன். 4க்கு 2. ஒரு டிஃபென்ஸ். அகைன் இதையும் 2 ரன் புஷ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லே கிடக்கு. ஸோ புஷ் பண்ணிட்டாங்க. ரொம்ப டஃப்பாக தான் போச்சு. லாஸ்ட் ஓவர் வரைக்கும் டஃப்பாக தான் இருந்தது. ஸோ மேட்ச் வின் பண்ணுறாங்க கந்திலி கிங்ஸ். எந்த மேட்ச்சில் யார் பெஸ்ட்டாக ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.